Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கார சட்னி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் நல்லா ஒரு சுட சுட சாதத்தில் இந்த சட்னியும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்கு மிளகாயை நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். அதுக்காக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகா விதையோடையும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மிளகாய் விதைகளை எடுத்துட்டும் சேர்த்துருக்கிறேன். விதையை எடுத்துட்டோம்னா அதில் இருக்கிற காரம் போயிடும், அந்த வாசனையும் அந்த திக்னஸும் நமக்கு கிடைக்கும். காம்பு இருந்தால் காம்பையும் எடுத்துருங்க. இப்போ இதுலேயே ஒரு சின்ன எலும்புச்சம்பள அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். புளி வேணும்னா ஒரு தடவை நீங்கள் கழுவிக்கலாம். கழுவிட்டு அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா நம்ம இதை வந்து அப்படியே போட்டு தான் அரைக்க போகிறோம். இப்போ இதை ஊற வைக்கிறதுக்காக கொதிக்கிற தண்ணி ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறிடுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் அரைக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா புளி எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. அதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது தண்ணி இருந்ததுன்னா கீழே எடுத்து வச்சுருங்க, அரைக்கிறப்ப சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஊற வச்ச புளி வரமிளகாயை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதுலேயே அந்த ஊற வச்ச தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு, அதாவது முக்கால்வாசி உப்பு இப்போ சேர்த்துக்கிறாங்க. அரை டீஸ்பூன், மிச்சத்தை பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊற வச்ச தண்ணியை ஊற்றியே நல்லா நைஸாக இந்த அளவுக்கு கார சட்னியெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கிறேன். ரொம்பவும் கொர கொரப்பாக அரைச்சிடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சட்னி செய்யறதுக்காக தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் தாராளமாக விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பல்லு பூண்டை வந்து பொடுசாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதுலேயே சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம், நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடுசாக நறுக்கியிருக்கேன். அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வெந்து வரணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இந்த சட்னிக்கு ஏற்கனவே பாதி உப்பு நம்ம சேர்த்துட்டோம். மிச்ச பாதி உப்பு அரை டீஸ்பூன் இப்போ போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பூண்டு வெங்காயம் நல்ல ஒரு மிதமான தீயில வதங்கி வெந்து வந்திருக்கு. லைட்டாக நிறம் மாறி இருக்குது. இந்த சமயத்தில் அந்த அரைச்சி வச்சிருந்த அந்த புளி வரமிளகா பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த உடனே மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அரை கப்பு மொத்தமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதை போட்டு ஒரு மிதமான தீயில நல்லா எண்ணெய் பிரிய வதக்கிக்கலாம். முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறதுனால தலை தலைன்னு அடிக்கும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுருந்தேங்க. ஓரளவு எண்ணெய் பிரிய கெட்டியாகி கொதிச்சிருக்குது. இந்த சமயம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துருக்கிறேன். இது போடுறப்ப அந்த காரம் புளிப்பு எல்லாத்தையுமே நல்லா பேலன்ஸ் பண்ணி சுவையை அதிகப்படுத்தி காட்டும். இதனால் உங்களுக்கு இனிக்காது. திரும்ப இதெல்லாம் கலந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இனிமேல் மூடி வைக்க வேண்டாங்க. நல்லா எண்ணெய் பிரிய வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் கொதிக்க வச்சுருந்தேன். இடையில இடையில கலந்துக்கிட்டே வந்து வதக்கி விடுங்க. அப்படி இல்லைன்னா அடியில் சட்டுன்னு நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கன்சிஸ்டன்சி பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு தொக்கு மாதிரி இருக்கும். ரொம்ப சுருள சுருள எடுக்க வேண்டாம். இதில் கடைசியாக காய்ச்சாத நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றினோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டும் சரி அந்த சூடும் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்காக தான் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து நீங்கள் ரொம்ப நாள் வச்சுக்க போறீங்கன்னா கருவேப்பிலை சேர்க்க வேண்டாம். நான் வந்து ஒரு அஞ்சாறு நாளில் தீத்துருவேன். அதனால் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் ஃப்ரெஷ்ஷாக போட்டு நல்லா கலந்து விட்டுறேங்க. நல்லா ஒரு சூப்பரான கார சட்னி சாதம் டிஃபன் வகைகளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.